ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நமது இன்றைய வீடியோவில் சௌகரியம் என்றால் என்ன, சௌகரியமான வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். நாம் இனி எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை, எமது வாழ்க்கையில் இனி எந்த ஒரு முன்னெடுப்பும் செய்ய வேண்டியதில்லை என்ற ஒரு எண்ணத்தை நாம் தற்போது இருக்கின்ற வசதியான வாழ்க்கை, சௌகரியமான வாழ்க்கை எமக்கு கொடுக்காதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது. நாம் இவ்வளவு காலமும் கடினமாக படித்து முயற்சி செய்து பெற்ற அறிவின் மூலம் எமக்கு தற்பொழுது ஒரு நல்ல ஒரு வேலை கிடைத்திருக்கின்றது. இனிமேல் நாம் எந்த ஒரு மேம்பட ஒரு முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. இப்படியே இந்த வேலையிலே நாம் தொடர்ந்திருக்கலாம். அதேபோல் நீங்கள் அக்கறை கொண்டுள்ள, நீங்கள் விரும்புகின்ற மக்களுடன், குடும்ப உறவுகளுடன், பெற்றோருடன் அழகான உறவை கொண்டுள்ளீர்கள், நெருக்கமான உறவை கொண்டுள்ளீர்கள், பரஸ்பரம் அன்பை கொண்டுள்ளீர்கள். அதனால் அவர்கள் மீது இனி எந்தவித அக்கறையும் நான் காட்ட வேண்டியதில்லை, அவர்களுக்கு எந்தவித உதவியும் நான் செய்ய வேண்டியதில்லை என்ற எண்ணம். கடினமான உடற்பயிற்சியின் மூலம் ஒரு திடகாத்திரமான உடலை பெற்றிருக்கின்றேன், ஒரு அழகான ஒரு உடலை பெற்றிருக்கின்றேன், ஒரு ஆரோக்கியமான உடலை பெற்றிருக்கின்றேன். இனி நான் அந்த உடலை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இனி அந்த உடலுக்காக நான் எந்தவித மெனக்கேடுகளும் செய்ய வேண்டிய தேவையில்லை என்ற எண்ணம். இது போன்ற மேற்குறிப்பிட்ட மூன்று எண்ணங்களும் தவறான எண்ணங்களாகும், பிழையான எண்ணங்களாகும். மேற்குறிப்பிட்ட எண்ணங்கள் தான் நாம் சௌகரியமான வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறல்ல. சௌகரியமான வாழ்க்கை என்றால் என்ன? சௌகரியம் என்பது நீங்கள் அடைய விரும்புகின்ற ஒரு இலக்காக இருக்கின்றது. அதிக முயற்சி தான் அந்த சௌகரியத்துக்கான ஒரே வழியாகும். சௌகரியத்துக்கு அடுத்த நிலையை எட்டுவதற்கான வழியும் அதுவாகத்தான் இருக்கின்றது. அதாவது நாம் ஒரே நிறுத்தத்தில், சௌகரியம் என்கின்ற அந்த ஒரே நிறுத்தத்தில் நாம் தங்கிவிட்டால், சௌகரியம் என்கின்ற நிறுத்தத்தில் நாம் தங்கிவிட்டால் நம்முடைய மகிழ்ச்சி என்கின்ற வீட்டை நாம் மறந்து விடுவோம். எனவே சௌகரியமானதாக தோன்றுகின்ற ஒன்றில் நீடிப்பதன் மூலம் மகிழ்ச்சி வருவதில்லை. நாம் சௌகரியமாக எண்ணிக்கொண்டிருந்த ஒரு விடயத்தில் நீடிப்பதன் மூலம் மகிழ்ச்சி வருவதில்லை. உங்களுடைய சௌகரியத்தை வெட்டி சாய்ப்பதன் விளைவால் வருவதே மகிழ்ச்சி. எமது சௌகரியமான வாழ்க்கையை வெட்டி எறிந்து அடுத்த நிலைக்கு செல்வதுதான் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அப்போதுதான் நீங்கள் உங்களுடைய சௌகரிய வட்டத்துக்கு வெளியே இருப்பது உங்களுக்கு எப்போதும் சௌகரியமாக இருக்கும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எனவே இதுதான் சௌகரியமான வாழ்க்கை. ஒரே வட்டத்துக்கு நிற்பது அல்ல, அடுத்த கட்டத்துக்கு செல்வதுதான் சௌகரியமான வாழ்க்கை என்பதாகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.